sivan இன் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் திருவண்ணாமலை Cheyyar வேதபுரீஸ்வரர் கோயில் 240வது தலமாகும். இங்கு sivan சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். சுவாமி மீது தினமும் சூரிய ஒளிப்படுவது இத்தலத்தின் சிறப்பு. சிவபக்தனான தொண்டைமான் என்ற மன்னனுக்காக sivan இன் ஆணைப்படி நந்திதேவர் படை துணையாக சென்றுள்ளார். இதற்காக இங்கு நந்தி sivan உக்கு எதிர் திசையில் திரும்பியுள்ளார். Cheyyar முருகப்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்டு இத்தலத்தின் தீர்த்தமாக உள்ளது. இதனால் இந்த ஊர் Cheyyar என அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் 9 வாயில்களை கடந்து மூலவரை தரிசிக்க முடியும். இத்தலத்தில் நாகலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. 11 தலையுள்ள இதை சனிக்கிழமை ராகு காலத்தில் வழிபட்டால் தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தில் வழிபட்டால் மன துயரம் நீங்கும். தலத்தில் உள்ள நாகலிங்கத்தை அபிஷேகம் செய்தால் திருமண தடை நீங்கும். இத்தலத்தில் தலமரமாக உள்ள பனை மரத்தின் பனம் பழங்களை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கிறது. சென்னையிலிருந்து வந்தவாசி, திருவண்ணாமலை, காஞ்சி மார்க்கமாக Cheyyar வந்து கோயிலில் தரிசனம் செய்யலாம். காலை 5:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை கோயில் திறந்திருக்கும்.